உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, நாம் இன்று கேதுவின் தொழில்கள், கேது கிரகத்தினுடைய தொழில்கள் நிறைய இருக்கிறது. இதை ஜாதக ரீதியாக எவ்வாறு பார்ப்பது? அந்த கேதுவுக்கு வந்து சொந்த வீடு கிடையாது. அந்த வீட்டுக்கு அதிபதி எங்கு இருக்கிறாரோ அல்லது அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய துறையை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். ஆக கேதுவினுடைய நட்சத்திரங்கள் எது? அஸ்வினி, மகம், மூலம். நீங்க வேணா பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசி, மக நட்சத்திரம் சிம் சிம்ம ராசி. எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவர் அவங்கள்ட்ட இருக்கும். அது ஸ்பிரிச்சுவலாகவோ தத்துவார்த்தமாகவோ வித்தியாசமான ஒரு குண இயல்புகள் உடையவங்களாகவோ இருப்பாங்க. நல்லவர்கள், தவறானவர்கள் நம்ம சொல்லலை. கேதுவினுடைய செயல்பாடுகள் வந்து எதையாவது ஒன்றை சிறப்பாக குறிக்காது, ஒன்றை பல ரூபங்களாக காட்டக்கூடியது. அதனாலதான் பத்துல கேது இருந்தா ஒரு தொழிலில் வந்து ஒரு முழுமையான ஈடுபாடு இல்லாம ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்களை செய்யக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அதுக்குத்தான் கேதுவோட தொழிலையே நம்ம தேர்ந்தெடுத்துட்டோம்னா, பத்தில் கேது இருந்தால் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. என்னுடைய அனுபவத்தில் வரக்கூடியவர்கள் இப்ப உதாரணத்துக்கு பத்தில் கேது அல்லது பத்தாம் பாவாதிபதி கேதுனுடைய சேர்க்கை அல்லது அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் இருந்த கோள் பத்தாம் பாவக தொடர்பு, இவங்கெல்லாம் டாக்டரா இருக்காங்க, மருத்துவம். ஆக மெடிக்கல் மெடிக்கல் astrology ன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த மருத்துவத்துறை யார் டாக்டர் ஆகலாம், நீங்களும் டாக்டர் ஆகலாங்கிற ஒரு வீடியோவில் இந்த கேதுனுடைய தொடர்பு. சரி, எல்லாரும் டாக்டர் ஆக முடியுமா சார்? ஈடுபாடு வேணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும், மார்க் எடுக்கணும். அப்போ எல்லாருமே டாக்டர் ஆகிட்டா நோயாளிகள் எங்கே? இப்படி பல ஆங்கிளில் ஒவ்வொரு கோள்களும் செயல்படும் பொழுது பத்தில் கேது பூஜை ஜாமான்கள், பூசை சாமான்கள் விற்பனை செய்யக்கூடிய கடை, இந்த மகம் மூலம், இவங்க அஸ்வினி, இவங்கெல்லாம் அதில் ஈடுபடலாம். ஃபோட்டோ தொழில், ஃபோட்டோவில் வந்து பின்னாடி அந்த காலத்தில் நெகட்டிவ் இருக்கும் இல்லையா, நெகட்டிவ் ஃபிலிம் சுருள், அப்போல்லாம் ஃபிலிம் சுருள் இப்போ தான் ஆன்லைன் பண்ணிட்டாங்க, அதெல்லாமே வந்து கேது. அடுத்தது இப்போது ஆன்லைனில் நம்ம புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் இருக்கு இல்லையா, ஏஐ, புதன் பிளஸ் கேது.
Kethu. அதே மாதிரி மருத்துவர்கள், மிகச்சிறந்த நல்ல மருத்துவர்கள், டாக்டர்ஸ். அதே மாதிரி பத்தாம் பாவகத்துல இருக்கக்கூடிய கேதுக்கள், அதே மாதிரி இந்த அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள், பிரத்தியாரை குணப்படுத்தக்கூடியவர்கள், ஹீலர். மூல நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மந்திரவாதி, மாந்திரிகம் எல்லாம் போட்டிருக்கும். அந்த சடைமுடியெல்லாம் வளர்த்து கொண்டு சாமியார்கள், அருள்வாக்கு சொல்லக்கூடியவர்கள், இப்படியெல்லாம் அந்த கேதுல வரும். ஆக அந்த காலத்துல அவங்க சந்திச்சதை அவங்க நூல்கள்ல எழுதியிருக்காங்க, படித்தோம். இந்த காலத்துல நம்ம நூதனமான பொருட்கள், வித்தியாசமான பொருட்கள் ஒன்றும் இல்லை. அந்த கேதுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கால், ஒரு பொய்க்கால் இருக்கு, அது என்ன ஆகுது, Kethu தான் அதை கண்டுபிடிச்சது. ஏஐ, அப்புறம் சைபர் கிரைம், இந்த மாதிரிலாம் சனிக்கு அடுத்தது இந்த Kethu. பின்னாடி இருந்து இருக்கக்கூடியவர்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், திருடர்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், மோப்ப நாய்கள், அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி Kethu. சூட்சுமமான ரகசியங்கள், ரகசியமான மனிதர்கள், இவங்களுக்குள்ளார ஏதாவது ஒரு ரகசியங்கள் இருந்தால் வெற்றி அடையலாம். மூலம் தனுசு. ஆனா ராசிக்கு அதிபதி குருவா இருக்கிறதுனால அவங்க ரகசியமா இருக்கிறது இல்லையே, எல்லாத்தையும் வெளிப்படையா போட்டு உடைச்சிடுறாங்களே பாருங்க. அஸ்வினி மேஷம் நட்சத்திரம் சீக்ரெட், ஆனா ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய், ஓப்பன். அதே மாதிரி சிம்மத்துக்கு சிம்ம ராசியில மக நட்சத்திரம், சில பசங்க ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரட்டா சைலண்டா இருப்பாங்க, அதை நான் பார்த்துருக்கேன். பெண்களும் அதே மாதிரி அமைதியா இருந்து காரியங்களை சாதிக்கக்கூடியவர்கள். அப்போ கேதுவினுடைய தொழில்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல வண்ணங்கள், பல வண்ண பொடிகள், அதே பூஜை ஜாமான்கள், அந்த சுவாமி படக்கடைகள், அதே மாதிரி சுவாமி சிலைகள், சிற்பங்கள், இதெல்லாம் வந்து கேதுல வரும். மல்டிபிள் ஒரு பலசரக்கு கடை, அதில் எல்லா ஜாமானும் வச்சிருப்பார், அதெல்லாம் கேதுல வரும். பழங்கால பொருட்கள், மியூசியம் மாதிரி, அதெல்லாம் கேதுல வரும். அதே மாதிரி மருத்துவம், மருந்து, நாட்டு மருந்து கடைகள், நாட்டு மருந்துகள், இதெல்லாம் Kethu. பல ஆண்டுகளுக்கு முன்பு செய்து வச்சு ஸ்புடம் போட்டு வைக்கப்பட்ட சித்த மருந்துகள், பஸ்பங்கள், பஸ்பங்கள் இதெல்லாமே வந்து கேதுல வரும். இந்த Kethu அப்படிங்கிறது ஒரு இன்டெப்தான, ஆழமான, ஒரு வித்தியாசமான, ஒரு புதுமையான மாற்றுத்திறன் உடைய. மாற்றுத்திறன்னா நம்மளை விட அவங்க மாற்றி யோசித்து அதில் டிஃப்ரெண்டான ஒரு டைப்பில் ஒரு ஏஐ ரெடி பண்ணி அதன் மூலமாக சக்ஸஸ் ஆகி அவங்க பாட்டுக்கு ஆயுள் முழுக்களும் வருமானத்தை ஈட்டிக் கொள்வது. இதெல்லாம் கேதுனுடைய தொழில்கள். வேற என்னெல்லாம் இருக்குது கேதுனுடைய தொழிலில்? ஃபோட்டோ ஸ்டுடியோலாம் நம்ம சொன்னோம். எந்த விதமான நெகட்டிவ் பாசிட்டிவாக மாற்றுறது, நெகட்டிவ் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணணும், அது Kethu.
கட்டிகள், வயிற்றுக்குள்ளார ஒரு கட்டிகள் இருக்கு அப்படின்னா அது கேது. இனம் புரியாத, அதாவது கேன்சர் கட்டிகள் கேது தொடர்பு, அதை அகற்றக்கூடியவராக இருந்தால் கேது, அதுக்கு மருந்து கொடுக்கக்கூடியவர் கேது. அதே மாதிரி இந்த சாறு, பழச்சாறுகள், மூலிகைகள்லாம் போய் கண்டுபிடிச்சி எடுத்து அதில் ஒரு நோய்க்கு ஒருத்தர் மருந்து கொடுக்குறாருன்னா அது கேது. பத்தாம் பாவக தொடர்பு, பத்தில் கேதுலாம் இருந்து அந்த மாதிரி நான் பார் பைல்ஸுக்கு நான் மருந்து கண்டுபிடிச்சிட்டேன் போனால் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு சாறு கொடுப்பாங்க, அதை பாலில் கலந்து குடி. என் பையனுக்கு அப்படி தான் பைல்ஸ் இது இருந்தது, ஜாண்டிஸ். அதுக்கு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்க, மூணே மூணு நாள் தான் மருந்து சாப்பிடணும். இன்னொருத்தவர் வேறு கையில் கட்டி விடுறார், ஒரு வேர், என்ன வேருன்னே தெரியாது, கையில் கட்டி விட்டு மிளகு கொடுத்து சாப்பிடு சரியாயிடுங்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா குணமாயிடுது. பாருங்க, அந்த கேதுக்கு வந்து அபரிமிதமான ஒரு ஆற்றல்கள். மேச ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறைவன் ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவரை கொடுத்துருக்குறாங்க. அந்த பவர் என்னவென்று அவங்களுக்கு தெரியாது. அதனால தான் ஆஞ்சநேயர் சொல்லப்பட்டது. ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர். அவர்கிட்ட வந்து மிகப்பெரிய ஆற்றல்கள் இருந்தும் அது அவருக்கு தெரியவில்லை. அதனால் சஞ்சீவி மூலிகை எது என்று தெரியாமல் பேசாம அதை மலையை தூக்கிட்டு போய் ராமன்ட்ட போட்டோம்னா வேணுங்கிறத எடுத்துக்குவாங்கல்ல. அது பாருங்க, நமக்கு ஒரு கதை, அதில் உள்ள கருத்து முக்கியம். அது உண்மையா பொய்யா என்று ஆய்வு செய்ய நான் வரவில்லை. கருத்து நான் எடுத்துக்குவேன், ஏன்னா ஜோதிடருக்கு அதுதான் தேவை, உங்களுக்கு எல்லாம் வழிகாட்டணும். அப்ப கேதுனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சில கடை சரக்குகளை, நாட்டு மருந்து கடையில் உள்ள சரக்குகளை வாங்கி அதை வந்து பதப்படுத்தி ஒரு மருந்து கொடுக்குறாங்க, ஹீலராக மாறிடும், நோய் குணமாயிடும். ஆக இதெல்லாம் வந்து கேது. கேது வந்து தனி மனித சாமானிய மனிதர்களிடம் இருந்து வித்தியாசப்படுவது. சார் அவர் ஒரு சாமியார் மாதிரி இருக்காருங்க சார், ஜடாமுடியெல்லாம் வளர்த்துட்டு இருப்பாருங்க, பெருசாக ஆசை வைக்க மாட்டார், போய் அப்படியே ஒரு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாருங்க, அது எங்களுக்கு என்னமோ நல்லா இருக்கும். அவரை பார்க்கும்போதெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம்னாலே எங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கிது இல்லையா? இதெல்லாம் என்ன, அது எக்ஸ்ட்ரானரியான ஒரு பவர் ஒரு மனிதர்கிட்ட இருக்கு. இப்போ டாக்டர் யார், கேதுன்னு ஏன் சொல்கிறோம்? அவர் நம்மளுடைய நோயை குணப்படுத்தக்கூடிய ஹீலர். நம்முடைய பார்வையில் அவர் கடவுளாக பார்க்கப்படுகிறார். ஆக மருத்துவத்துறையில் கேதுவின் பங்கு ஒரு வீடியோ போடுறேன், மருத்துவத்துறையில் கேதுவின் பங்கு. அந்த கேதுனுடைய எக்ஸ்ட்ரானரியா என்ன மாதிரியான டிபார்ட்மெண்ட் முக்கியம் இல்லையா? அடுத்தது போடுவோம், இந்த டாக்டருக்கு என்ன யாரெல்லாம் என்னென்ன ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம். இப்போ பத்தில் கேது இருக்கக்கூடிய டாக்டர் அது யாருடைய வீடுன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்து கடக லக்கணம், பத்தில் கேது, பத்தாம் பாவாதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு உண்டானது ரத்தம், பிளட் கேன்சர். கேது பத்துல பிளட் கேன்சர் இருக்கு, அதை குணத்தை குணப்படுத்தக்கூடிய ஹீலராக இந்த டாக்டர் வருவார். முடிஞ்சதா? மேசராசி, பத்துல கேது, பத்து கூடையவன் செவ்வாய். Kethu plus Chandran plus Chandran plus Kethu plus செவ்வாய். உடம்புல ஓடக்கூடிய ரத்தத்திற்கு காரகன், வேகத்தை கூட்டக்கூடியவன் செவ்வாய், உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் சந்திரன். அதில் கேது அங்கே இருக்கும்போது இவர் ஒரு டாக்டர், பிளட் கேன்சர் ஸ்பெஷலிஸ்டாக வரலாம். இப்படி எடுக்கணும், அதை நோக்கி அவர் நல்லா போகணும். அடுத்தது ரேடியாலஜி. ரேடியாலஜி படிச்சாருன்னா இவர் என்ன என்ன பண்றாரு சார்? ரேடியாலஜிஸ்ட். அவங்க தான் மெயினாக மறைஞ்சு இருக்கக்கூடியதை கண்டுபிடிக்கக்கூடியது. எக்ஸ்ரேலேருந்து போச்சுன்னா எல்லாமே புரிஞ்சுக்கிட்டீங்களா? வருங்கால ஜோதிடர்களே, ஒன்பது கோள்கள் தான், பன்னெண்டு கட்டம். அழகாக ஆத்மார்த்தமாக ஒருத்தவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருந்து இவர் மருத்துவத்துறையை தேர்ந்தெடுக்கிறாருன்னா கேது பத்தில் இருக்கு, அதுக்கு நல்ல இந்த துறையையும் செலக்ட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அவரும் அதில் இன்டெப்த்தாக நல்லா படித்தாருன்னா அற்புதமான தன்னுடைய கர்மாவை, கேது கர்மாவை செய்து இந்த மனி மனித குலத்திற்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாகவும் அதே நேரத்தில் அவர் ஒரு மனநிறைவும் அடையக்கூடியவராக இருப்பார். என்ன நேயர்களே, புரிந்ததா? பிடித்ததா? பகிருங்கள். முடிந்தால் உங்களுடைய கேள்விகளை மறக்காமல் கருத்துக்களை எழுதுங்கள். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.